இங்க பாருங்க மக்களே, இந்த வீட்டு பாதி அப்படியே கொண்டு போய்து மக்களே. எப்படி கிழிஞ்சு கிடக்கு பாத்தீங்களா? முன் சட்டர் கதவை பாத்தியா?
ம்.
அந்த கிழிஞ்சு கிடக்கிற அளவுக்கு வந்தீங்கன்னு சொன்னா இப்படி வேகத்தில் வந்துருக்கு மனே.
பெரிய வெறும் கடல் மாதிரி தண்ணி. அந்த பாருங்க, அந்த உயரத்துக்கெல்லாம் வந்து
இதுல தெரியும் உங்களுக்கு மண் வந்து உள்ளுக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, சட்டருக்குள்ள மண் ஃபுல்லாக மண் தான்.
காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க கத்துற சத்தம்.
செத்து போயிடுவோம் அப்படின்னு சுவர் வந்துருச்சு எனக்கு.
உங்களுக்கு அப்படி என்ன வந்துட்டு ஆ ஏன்னா அந்த வார வரத்தை பார்க்க என்ன
ஆ க ஆ.
இது வந்து ரூம், இது என்ன இன்ஜினியர் ரூம்.
ரூம், இன்ஜினியர் ரூம் ஒன்று நல்லா கட்டி வச்சு இது அப்படி இப்போ எந்த அதிர்ச்சிக்கு தான் எங்கட எங்கட ரூமும் அப்படி அதை தான் போய் சின்ன பாருங்க.
ஆ கீழால வைத்து அப்படி வந்துட்டு போயிது கீழால. இது உங்க ரூம், நீங்க இருந்துருவா
நாங்கள் அங்கேருந்து வரணும். இது இதெல்லாம் அம்பிட்டுட்டீங்க தண்ணி வந்தோடனே இது கொஞ்சம் பாய்ச்சி விட ஒரு மாதிரி தொங்கி இருந்திருக்கு மரத்தில் மூணு ஹவர்.
பிறகு கடவுளையா? இதுக்குள்ள வந்து அஞ்சு பேர் இறந்துக்காங்களா? இறந்தாக்கள் இதுல இந்த இருக்கிறதா?
அந்த அந்த வீட்டில் ஓ அந்த வீட்டை அந்த பேக்கால மூடி வச்சு அந்த ரத்த பட்டணங்கள் தான் மூடி வச்சு வீட்டை உடச்சிட்டு போன பெரிய கல் தான் இவங்க.
ஓ இந்த இருக்கு, இது கல்லு.
ஓ இது பெரிய கல்.
அதுல யார் யார் என்ன இறந்து?
இதுல அப்பாவும் ரெண்டு மகனும் ரெண்டு மகளும் இருக்கு.
ம் அப்பாவும் ரெண்டு மகனும் ரெண்டு மகளும் ஒரே குடும்பம்.
மகளும் அஞ்சு பேர் ஒரே குடும்பம், ஒரே குடும்பம்.
மண் இருந்தது. ஆ மூணடி அங்கே வந்தது என்ன? இந்த சுவரே வந்து உடைச்சிட்டு இருந்தீங்கண்ணே. இங்க பாருங்க, படிக்கு மேலால் வந்துக்கிறா, படிக்குள்ளால மங்காரு. அது படி மகளே வீட்டு.
தெரியுது.
ம் எல்லா ரூமுக்குள்ளேயும் போயிருக்கேனே, எல்லா ரூமுக்குள்ளேயும் போய் இங்க பாருங்க எப்படி க்ளீன் பண்றாங்க.
மேலே மூணு பேர் இருந்தாங்க.
எங்க
அவங்க இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மேலே போகணும்.
முழுகாவதில்ல. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து voice of Anushan. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால், இலங்கையில் நுவரெலியா மாவட்டத்தில் நுவரெலியா போகிற வழியில நான் இப்போ பேசி கொண்டிருக்கிறோம். இந்த பின்னுக்கு தெரியுது பாருங்க, இது வந்து எனக்கு சந்தேகமாக இருக்குது. இப்படி ஒரு ஒன்று நான் பார்த்தே இல்லை. நுவரெலியாவுக்கு வந்திருக்க ரெண்டு மணி நேரம் இப்படி ஒரு நீர்வீழ்ச்சி பார்க்கல. இது வந்து இப்போ உருவாயிருக்கு, ஒரு நீர்வீழ்ச்சி வந்து உருவாயிருக்கு. இதனுடைய விளைவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு சேதத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதை உங்களுக்கு காட்டுறேன், பயங்கரமாக பாருங்க. இந்த இந்த பக்கத்தில் பாருங்க, இது வந்து ரோடு இல்லைங்குதா? இந்த ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த கல்லெல்லாம் அப்படி பாறையாக கிடக்கு. இந்த பக்கம் பாருங்க, எவ்வளோ கல் வந்து குமியலாக கிடக்குன்னு சொல்லிட்டு. இதை விட வந்து ஒரு முக்கியமான விஷயத்த வந்து காட்டுற மக்களே வாங்க. ஒரு ஒரு கண்டமே அப்படியே மண்ணால் மூடப்பட்டு காணப்படுது, காட்டுற பாருங்க.
பாருங்க மக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுல வந்து ஒரு ரெண்டு மூணு வீடு இருந்தீங்க மக்களே. இந்த வீடு ஃபுல்லா வந்து மூடிட்டு மண். இங்க பாருங்க அப்படி ஷட்டர் உடைச்சிருக்கேன். இங்க பாருங்க அப்படி இருக்கேன். இங்க பாருங்க மகளே, அது அந்த இதுக்குள்ள ஃபுல்லா வந்து மண் தான் மகளே. எப்படி கிழிஞ்சு கிடக்கு பாத்தீங்களா முன் ஷட்டர் கதவை பாத்தியா?
ம்
அந்த கிழிஞ்சு கிடக்கிற அளவுக்கு வந்தீங்கன்னு சொன்னா இப்படி வேகத்துல வந்துருக்கு மனே. இங்க பாருங்க இப்படி காட்டுமாங்க வளைச்சு ஒரு கொஞ்சம் நடந்து போகலாம் அப்படியே. இதுல வந்து ஆட்கள் இறந்துருப்பாங்களான்னு தெரியாது, யாரையும் கேடுவாங்க தெரியும். இங்க பாரு உள்ளுக்கு தாண்ட ஃபுல்லா மண்டா நிரம்பி கிடக்குங்க உள்ளுக்கு பாத்தீங்களா?
ம்
பாருங்க மக்களே, தூணுக்கு இஞ்சால அப்படி ஃபுல்லா உடைச்சிருந்தீங்க பாருங்க. இந்த கல்லுகள் தான் அப்படி இதெல்லாம் உடைச்சிருக்காங்க நினைக்கிறேன். இந்த கல்லெல்லாம் இப்போ பெரிய பெரிய இருந்திருக்கு, உடைச்சிருக்காங்க மகளே.
ஓ
இங்க பாருங்க, நான் நினைக்கிறேன் இதெல்லாம் வந்து பெரிய பெரிய பாறையா தான் இருந்துச்சு. அதை உடைச்சி அந்த எடுத்தபடியா தான் அந்த இதா தெரியுது பார்த்தியா, வெள்ளை வெள்ளையா தெரியுது. இந்த புது கல் மாதிரி இருக்கு, உடைச்சிருக்காங்க. இங்க
அதுவும் சரிதான் இது வேணே.
ஓ வாங்க காட்டுறேன் ஃபுல்லா எப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு மேலே அந்த உயரம் இருக்கு மண் இப்போ என் கிடக்கு. இது எப்படி எடுப்பாங்கன்னு சரியா? இதெல்லாம் வந்து ஒரு வீடு கடை இப்படி மூடப்பட்டிருக்கு தெரியுதா? இங்க பாருங்க மகளே எப்படி இருக்குன்ட்டு. இதுல தெரியும் உங்களுக்கு மண் வந்து உள்ளுக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, சட்டருக்குள்ள மண் ஃபுல்லா மண் தான். அந்த வீட்டுக்குள்ள இதுதான்டா மண் தான் ஃபுல்லா.
பாருங்க சூச்சு அது வரைக்கும் ஒன்றும் இல்லைங்க.
இங்க பாரு சைட்ல, சரி சைட்டை உங்களுக்கு ஃபுல்லாக காட்டி வரேன் பாருங்க.
வீரோ
இது ஃபுல்லாக மூடப்பட்டது. இது வீடு தானே. இங்க பாருங்க மகளே, தகரத்தை பாருங்க. இதுக்குள்ள ஒரு வீடு இருக்கு நினைக்கிறேன் மகளே.
பீரோடா அது.
பீரோனே, வேற வேற பீரோ.
ஓ
இங்க பாரு, பா படிக்க பாருடா, படிக்கு மேலால் வந்துக்கிறா, படிக்குள்ளால மங்காரு.
மேலே வந்துக்கிறேன்
அது படி மகளே வீட்டு.
தெரியுது இல்லைங்க.
ம் இந்த வீடெல்லாம் கழுவுறாங்க பாரு. இந்த அளவுக்கு வாங்க அப்படி இங்கே இங்கே இருந்தா தான் தெரியும். அடே இந்த பக்கம் பாருடா. பா சரி.
அங்கே அந்த வீட்டுல பாதி கொண்டு
ஆ ஓ அதுதானே.
ம்
இது மேல் மாடி. இது இது வந்து மேல் மேலுக்கு அந்த கீழெல்லாம் மூணு படி கிடக்கு.
ஓ
அப்படி வா வா வா, ஒரு பொண்ணு இங்க பாருங்க. சரி பாருங்க அவங்களே. அண்ணா, இதுக்குள்ள வந்து ஆட்கள் இறந்துருக்காங்களாண்ணா? இறந்துருக்காங்களா ஆட்கள்? ஆட்கள் வந்து இறந்துருக்காங்களா? எத்தனை பேர்?
பாப்பாவும் நாலு மகளுண்டு மாமனார் மூணு பேர்.
ஆ, மொத்தம் வந்து அஞ்சு பேர் வந்து இதுல வந்து இறந்துருக்காங்களாம். எதுக்குள்ள? இதுலையா மற்ற இதுலையா? அந்த மூலையா? ஓ ஆ, இந்த இந்த மூணு பட்டு தானே ஃபுல்லா. இதுக்குள்ள வந்து அஞ்சு பேர் இறந்துருக்காங்களாம்.
அது அப்படிதான் கிடக்கு, ஃபுல்லா மூணு படம்.
ஓ, ஒன்றும் செய்யல. இந்த பாப்பா இவன் கழுவுற தண்ணி வருதுக்கடா. அவங்க கழுவுறாங்க அவங்க. எங்கடா? சே,
அங்க வரு மேலே இது தெரியும் பாரு. யார் மண்ணை
ஓண்டா
எப்படி வந்துக்க பாரு, அவங்களோட வீட்டு ரூமுக்கு வந்துக்க மண்.
என்னடா அவ்வளோ தூரத்துக்கு வந்தீங்கடா?
ஓ
வேலை போகும் போகிறதல். பார் அண்ணா, இதுக்குள்ளேயே வந்துக்கா அண்ணா மண். இங்கே பாரு. ஹலோ அண்ணா, இதுக்குள்ளேயே வந்திருக்கா மண்? மண் வந்திருக்காண்ணா உள்ள. அதாவது இவங்களோட வீடு முழுக்க மக்களே மண் வந்திருக்கு. எந்த அளவு உயரத்தில் நடந்தது? இந்த அளவுக்கு வந்தீங்கம்மா?
அது உள்ள சொல்றோம் ஒரு ஆறு ஆறு மணி வெளியே இப்போ கிளீன் பண்ணிட்டோம்.
ஓ, பார்க்கலாமா? ஆமா மகளே, இங்க பாருங்க மகளே, எவ்வளவு பெரிய ஒரு இதான்னு சொல்லிட்டு. நான் நிற்கிறது வந்து ரோட்டில் இருந்து பாருங்க எவ்வளவு உயரம் உண்டு. நான் நினைக்கிறேன் தெரிய பாருங்க, இது ரோடு வந்து. ஆனா இது எத்தனை அடி உயரம் பண்ணாது?
இது பன்னெண்டு அடி ரோட்லேருந்து பன்னெண்டு அடி.
ரோட்ல இருந்து ரோட்ல இருந்து பன்னெண்டு. மண் அவ்வளவு உயரத்துல இருந்தது.
இதெல்லாம் ஒரு பாரு, இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ
முந்நூறு தான் கூட.
பாருங்க மகளே, இப்ப கழுவி கொண்டு நீட் பண்ணி கொண்டிருக்காங்க பாருங்க. ஐயோ,
இந்த சிலதெல்லாம் உடச்சுன்னு வந்துருந்துச்சு.
சுவர் உடைச்சிட்டு.
சிலதோட ஓ அந்த நேரம் நான் சத்தத்தை ஓடி
நீங்க இருந்தீங்களா? ஓடிட்டீங்க. எத்தனை பேர் இருந்தீங்க இங்க?
இல்லை ரெண்டு பேர் நானும் கடந்து
வீட்டாக இருந்தீங்க. நல்ல ஆளம் தப்பிட்டீங்க.
இந்த இடத்துல இந்த இந்த ரூம்ல ஒரு இந்த மாட்டுக்கு மண் இருந்துச்சு.
மண் இருந்தது.
ஓ அடுத்து போகிற நேரம் ஒரு மூணு அடி ஓ
ஆ, மூணு அடி அங்கே வந்தது தானே. இந்த சுவரே வந்து உடைச்சிட்டு இருந்தீங்கண்ணே. இங்கே பாருங்க.
பா,
இதெல்லாம் எப்படி நிறைஞ்ச இந்த இடம் தான்.
இது ஃபுல்லானே ஃபுல்லாக அள்ளி அள்ளி போட்டதா பிறகு ரோட்ல.
ஓ, இது ஃபுல்லாக நிறைஞ்ச இந்த இடம். ஓ, அள்ளி அள்ளி பனியை போட்டு ரோடு ரோட்டில் போட்டு ரோட்டில் அள்ளினாங்க ஆர்பிஆர்.
ஆ
இது ஃபுல்லாக எப்படி நிறைஞ்சு.
இப்போதான் கிளியர் பண்ணிட்டீங்கண்ணே. இல்லை இதில் உயரம் போடுறதுக்கு வந்தது பாருங்க மகளே.
ஓ, இதெல்லாம் கிளியர். ஓ, இந்த இந்த இடத்துக்கு மண் இருந்துச்சு.
இது வந்து மேல் மாடி வீடு. இந்த மேல் மாடி வீட்டிலேயே வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. அந்த போயிருக்குண்ணே.
ஸோ அது சும்மா சரி தெரிச்சது தான்.
இந்த
இந்த அளவுக்கு இந்த சைடு தொடச்சிட்டு தான் வந்துருக்கு. பெரிய கல் கல் பத்து பேர் போட்டு தான் இருக்கும்.
ஸோ
கல் ரெண்டு கல் உடைக்கும் மேலே பிளேட்டை வச்சு அவர் போட்டு தான் கல் இருக்கு.
ஓ அதுதான் இந்த கீழே படி போட்டுருக்குண்ணே.
ஓ, இது இங்கத்தோட பிளேட் இங்கத்தால வெடிச்சிருக்கு.
ஆ
உங்களுக்கு வெடிச்சு இல்லை, ஆனால் பெரிய பெரிய கல் தான் வந்து பார்த்துருக்கு.
ஆ போகிறது
அந்த பெரிய கல் தான் இந்த சில தொடச்சிட்டு வந்து
எந்த மண் அது வந்தது?
இது மூணு மூணு நாலு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் இந்த சிலிப்பு வந்துருக்கு.
நாலு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தா
நாலு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் இந்த வந்து இன்னும் ரெண்டு கிலோமீட்டருக்கு கீழே போயிட்டு இருக்குது.
போயிட்டு இதுக்கு மேலாலேயும் போயிருக்கா இல்லை?
ஓ, இல்லை இதுக்கு மேலே போகல, இப்படி இந்த பக்கம் ரோட்டோட போயிடுச்சு.
சைட்டால் போயிருக்கேன். இந்த பாருங்க மகளே, இதுதான் அந்த வீடுகள் என்ன?
ஸோ இதெல்லாம் இருந்த வீடு தான். இதெல்லாம் இங்கெல்லாம் வீடு தான்.
எதில் எதில் இறந்தாக்கள் இதில் இந்த இருக்கிறதா?
அந்த அந்த வீட்டில். ஓ, அந்த வீட்டை அந்த வேக்காளர் மூடி வச்சு அந்த ரத்த பட்டணங்கள் தான் மூடி வச்சு.
ஓ ரத்தம் பட்டடமா அது இந்த வேக்கில் போட்டிருக்கு.
ம் ம் அது மூடி வச்சு கத்தான். இல்லை இல்லை, ரெண்டு பேர் தான் இருந்தாங்க.
எடுக்கக்குள்ள உயிரோடு இல்லையா அவங்க?
ஓ, சிலிப்பு வரமுனுக்கு எடுத்தது.
உயிரோடையா? ஆ
சிலிப்பு உயிரோடு இருக்கல.
ஆ சரி, வந்த பிறகு
இந்த வந்து பெரிய கல்லை பாருங்க, இது பெரிய கல் ஒன்று தான் இருக்கீங்க.
எந்த இருக்கு என்ன?
ஓ, இது வீட்டு உடச்சிட்டு போன பெரிய கல் தான் இவங்க.
எந்த இருக்கு? இது கல்லுனே.
ஓ, இது பெரிய கல். ம், இது பெரிய கல் தான்.
ஆ கடவுளே.
அதெல்லாம் கல் தான், பெரிய பெரிய கல் தான்.
அதில் யார் யார் என்ன இறந்து?
இதில் அப்பாவும் ரெண்டு மகனும் ரெண்டு மகளும் இருக்கு.
ம் அப்பாவும் ரெண்டு மகனும் ரெண்டு மகளும் ஒரே குடும்பம்.
மகளும் அஞ்சு பேர். ஒரே குடும்பம், ஒரே குடும்பம். உமாவும் இது சின்ன ஒரு மகளும் தான் உயிர் பிழைச்சதுல.
ஆ அவங்க எங்க போய்
மொத்தம் அஞ்சு பேரும் உயிர். அவங்க கண்டி வச்சுறாங்க.
அவங்களோட சொந்தக்காரன்.
ஓ, சொந்தக்கார வீட்டு வச்சுறாங்க.
ஆ ஆ
கண்டிலிறாங்க. கண்டியில் சில இடம் தெரியாது.
ஆ
கண்டிலிறாங்க. இங்கே தான் இருந்தாங்க அவங்க.
அதெல்லாம் இருந்தாங்கண்ணே.
ஓ, ம்,
ஐயோ, அது அவங்க இப்போ இது நடந்து எவ்வளோ நாளைக்கு அப்புறம் எடுத்து அவங்கள?
இது அடுத்தாண்டு எடுத்தோம் நாங்கள்.
அடுத்த நாளைக்கு.
அதாவது ராவை எடுக்க முயற்சி செஞ்சோம்.
ஆ
அப்போ ராவு ஒன்பது மணிக்கு வர ஆரம்பித்த சிலிப்பு இது பன்னெண்டாயிரம் காட்டி கொஞ்சம் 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 என்ன செய்யுது.
ஆ மெல்ல மெல்ல வந்தது.
ஓ, ஒரே தரத்தில் வருது.
ஒரே தரத்தில் வரல இது. ஆ ஆ
ஒரு நாலு அஞ்சு தரத்துக்கு என்ன செஞ்சுக்கு ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சது பன்னெண்டாயிரம் ஒரு மணி காட்டி என்ன செஞ்சு
இது இப்போ அலர்ட் அலர்ட் பண்ணலையா ஒருத்தர்? வெளியே போக சொல்லலையா ஒருத்தரும் வரக்குள்ளே?
இல்லை சிலிப்பு. ஓ, அங்கேருந்து வந்தது தானே. ராவு யாருக்கும் தெரியாது.
ஆ எத்தனை மணி வந்தது?
சரி, ஒன்பது மணிக்கு வந்தது.
இரவு.
இரவு ஒன்பது மணி.
ஆ
இரவு ஒன்பது மணிக்கு வந்தது. மூணு கிலோமீட்டருக்கு மேலே தான் வந்திருக்குது.
ஆ ஆ ஓகே.
இது பெரிய தண்ணி இருக்குது. கணக்கான சின்ன ஆறு ஒன்று மாதிரி. அந்த ஆற்றுல தண்ணியோட சேர்ந்தா என்ன செஞ்சுது, தண்ணியோட கழுவி கழுவி சேராகி வந்துச்சு இந்த பக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இல்லை, சின்ன சிலிப்பு தான் இது. தண்ணியோட கலந்து கலந்து தான் என்ன செஞ்சு சிலிப்பு கூடுச்சு.
அந்த கல்லாம் கொண்டு வந்துட்டேனே.
ஓ, கல்லெல்லாம் கீழே கொண்டு வந்து.
கடவுளே, இறந்து இறந்துட்டாங்கண்ணே.
ஓ, வந்து மேலே மூணு பேர் இருந்தாங்க.
எங்க
அவங்க இன்னும் ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மேலே போகணும்.
மொத்தம் எத்தனை பேர் இறந்தீங்க இங்கே?
மொத்தம் எட்டு பேர் இருந்தாங்க.
எட்டு பேர்.
ஓ,
நூரலியாவில் எத்தனை பேர் மொத்தம் இறந்தீங்க?
நூறுலியா இந்த சிலிப்பில் எட்டு பேர் இருந்தது தான் தகவல் தெரியும்.
இதில் எட்டு பேர் இருந்தீங்க அங்கனே. கடவுளே, எத்தனை வீடு என்ன பாதிக்கப்பட்டிருக்கு இந்த துண்டு மட்டும்?
இதுல கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வீடு பாதிக்கப்பட்டு சம்பூர்ணம்.
இதில்
ஓ சம்பூர்ணமாக பன்னெண்டு வீடு இது மாதிரி உடைஞ்சிருக்கு.
ஆ
இது மாதிரி சை பகுதியால ஒரு நாலு வீடு உடைஞ்சிருக்கு.
ஆ இது பகுதியில் உடஞ்சுங்க.
ஓ பகுதியால உடைஞ்சிருக்கு.
இந்த சுவரெல்லாம் தாக்கு பிடிக்கலண்ணே.
ஓ தாக்கு பிடிக்கும் பெரிய கல்லு தானே, கண்டு தான் கல்.
அதுதான் அதான் இவ்வளோ போசா வந்துருக்கு. நல்ல காலம் இங்கே இருந்தாலும் ஓடிட்டாங்க.
ஓ முதல் சத்தத்துக்கு எங்களுக்கு சத்தம் கேட்டப்போ இந்த எல்லாம் ஒதுக்கி ஒதுங்கியாச்சு.
ஆ
முதல்ல நான் திருப்பி வச்சு அந்த பக்கம் தான், திருப்பி திருப்பி தான் இந்த பக்கம் வந்துச்சு.
ஆ
நான் பன்னெண்டாயிரம் முதல்ல அவங்க லட்சத்தில் தான் அவங்களை காப்பாற்றி விளையாட போச்சு.
ஆ
இல்லாட்டி அவங்களும் வெளியே வந்திருப்பாங்க.
ஆ வந்துருப்பாங்களே.
ஓ முதல் சத்தத்தையே சிரிப்பு அந்த பக்கம் போயிடுச்சு.
ஆ போயிட்டு அப்படியே மூடிட்டு உடனே ஒரே இதில் பா வெளியிலேயே மறையலா போயிட்டு அவங்களால.
ஓ ஒரு டிப்பில் மூடிட்டு அதுதான் வந்தது. வெளியிலே மறையில வெளியிலே மறையில
அவங்க முயற்சி எடுத்துப்பாங்களே என்ன வாரத்துக்கு?
இல்லை, நாங்கள் முயற்சி எடுத்து உமா மகளை வெளியே எடுத்தோம். ஒரு பக்கம் சேவை தொடச்சு.
ஆ எடுத்துட்டீங்க, நீங்கள் காப்பாற்றினீங்க.
ஓ ஓ நாங்கள் நாலஞ்சு பேர் சேர்ந்து உமா மகளை வெளியே எடுத்தோம்.
ஆ ஆ ஆ
அவங்க இந்த சைட் ரூம்ல இருந்தாங்க. பின்னுக்கு இந்த ரெண்டு ரூம்ல இருந்தா அந்த முதல்ல மூடப்பட்டது.
ஆ அவங்க தூக்கத்தை ரெடி ஆகிக்காங்க நித்திர தூங்குறதுக்கு.
அதுக்கு ஒரு திருப்பி திருப்பி நாங்கள் தோண்ட ஆரம்பிக்குள்ள திருப்பி வருது பெரிய சிலிப்பு.
பிறகு ஓடிட்டீங்க.
அதோடு தான் நாங்களாம் ஓடினோம். ஓ வீட்டு ஓடினோம். அது மற்ற நாள் தான் என்ன செஞ்சோம்?
ஆ சில டைம் அன்றைக்கு நீங்கள் தோன்றி காப்பாற்றிக்கலாமா அவங்களே?
ஏ இல்லை இந்த பார்த்துக்கிட்டு கூட வருது சிலிப்பு, பெரிய பெரிய கல்லும் தண்ணி நிற்கலாதீங்க.
ஆ ஆ
எல்லாரும் முடியும். மழை அடுத்தாண்டு தான் என்ன செஞ்சோம்? பொடி எடுத்து வெளியே.
ச பெரிய சத்தம் வந்தது.
ஓ பெரிய சத்தம் இங்கெல்லாம் பனியவே சத்தம். இங்கே பனியுள்ளாக்களும் ஓடித்தான் இருந்தாங்க.
ஆ ஆ ச சரி அண்ணா, கவனமாக இருங்க.
பெரிய சத்தம் தான் வந்துச்சு. ஆ
என்ன மழை பெய்ய வேண்டாம் சிக்கல் என்ன திருப்பியும் வரும்.
மழை பெய் மழை பெய்யுந்தா பின்னும் பெருசாக வராது. வாரதெல்லாம் வந்து முடியும்.
ஆ ஆ அதான் அதான்.
இனி தண்ணியோட கொஞ்சம் போக முடியும். அப்போ அந்த அளவுக்கு தான் இருக்கு. எம்பிஆரெல்லாம் வந்து பார்த்து பேசிக்கிறாங்க.
ஆ
இன்னும் ஒன்றும் சொல்லலை ஒன்று சொல்லி இந்த ஏரியா ஒன்றும் தேவைப்படாது.
ஆ
சிறுப்பந்திக்கு ஒரு மூணு கிலோமீட்டருக்கு மேலே தானே இது கரைஞ்சி தண்ணியோட வந்தது தானே.
ஓ ஓ
இதுக்கு முன்னாடி நிற்கணுமா?
ஆ ஓகேண்ணா, சரி சந்தோஷம். நான் இங்கே பாருங்க மகளே, தண்ணியெல்லாம் கடுமையாக குளிராக இருக்கு எங்களுக்கு. எல்லா ரூமுக்குள்ளேயும் போயிருக்கேனே, எல்லா ரூமுக்குள்ளேயும் போய் இங்கே பாருங்க எப்படி க்ளீன் பண்ணுறாங்க.
தண்ணி போட கொஞ்சம் இந்த
சரி அண்ணா, போயிட்டு வரோம், கவனமாக இருங்க என்ன. சரி அண்ணா, ஓகே. நான் ஒரு யூடியூப் சேனல் உண்டு, வாய்ஸ் பண்ணுறேன்.
வந்த மண் இந்த கதவை கழட்டி போய் உள்ளுக்கால இங்க பாருங்க.
கதவை எப்படி அடிச்சுக்கிட்டா?
ஆ
கதவை எப்படி அடிச்சா எவ்வளோ
அவருடைய வந்த ப்ரெஷர்ல
ஓ
இது எப்படி அடிச்சு?
உள்ளுக்கு இருந்து அடிச்சு வெளியே கழட்டிக்கு இதால வந்து
இந்த இந்த மண் இதால வந்து இதால வந்து இந்த கதை உடைச்சிட்டு போய்க்கு மகளே. வா என்னதுண்ணே ஜோர் இந்தாட கதவுண்ணே பாரு அங்கால பின்னுக்கு வா என்ன எதிரா போய் நாங்கள் நுரலியாவுக்குள்ளே இன்னும் போயில மகளே, இது போகிற வழியில மகளே. கடவுளே, அந்த பாரு அந்த சைட்லையும் அதையும் பார்ப்போமா.
அது வந்து ரூம் நினைக்கிறேன், ரூம்ஸ். ஓ, அதாவது ஆக்கள் தங்குறா விடுதி. இந்த இவ்வளவு மண்ணு வந்தால் உங்களோட வீட்டுக்குள்ள இருந்த மண்டா இவ்வளோ மண் இப்படியே உடைச்சிட்டு போய்க்குது. அதில் இந்த போகிறாங்க அவங்க. ஐயா உங்களுடைய அது வரவா?
அதுக்கு பற்றி நாங்கள் தான்
அதான் ஐயா பை
எங்களோட ரூம் எல்லாம் போய் சப்பாத்து அது எல்லாம் போய் ரூமு அந்த பாருங்க, அதுக்கு அங்கிட்டு தான் எங்களோட ரூம் இருந்துச்சு.
முழுவதும் போயிட்டேனே. ஆ, உங்களோட உங்களோட வீடாவது தங்க தங்கம் பண்ணதா கெஸ்ட் உண்டுண்ணே.
ரூமு நாங்கள் தான் பார்க்குறோம். இது கெஸ்ட்டு ஒன்று. ஆ, நாங்கள் தான் இவ்வளோ பொறுப்பாக பார்த்து இல்லை, சொந்தக்காரர் அங்கே இருக்கார்.
உங்களோட தானே சொந்தமா அது? ஆ ஆ
நாங்கள் தான் ப பராமரித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கடவுளே. ஆ, நீங்கள் தப்பிட்டீங்கண்ணே.
நாங்கள் தப்பிட்டோம் கடவுள் கிருபையில்.
நீங்கள் இருந்த ரூம் மூடப்பட்டுதா?
அது அப்படி உடச்சிட்டு போயிடுச்சு. அந்த இதுக்கு அங்கிட்டு உள்ளது இந்த வாங்க எங்கே இருந்து வரீங்க?
எது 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 இந்த இதா பார்க்கலாமா அப்படி வந்தால? வா பார்த்துட்டு. நாங்கள் மட்டக்களப்பு.
மாட்டாங்க.
ம்.
ஆ ஆ சொல்லுங்களே. ஆ சலசை நான் உள்ளுக்கு எடுத்து போட்டேன். அந்த இருக்கு சவ இல்லையா, எடுத்திருக்க மாதிரி தான் எனக்கு. அந்த போக்கு இதுக்கு தான் முதல்ல பெரிய எல்லாம்.
இதில் இப்போ நிறைய பொருட்கள்லாம் வந்து எடுபட்டு இருக்குமண்ணே.
ஓ, நம்மளாம் ஒன்றுமே எடுக்கலை.
ஆ ஆ
எப்படி இருக்கு எல்லாம் திடீர்னு தானே நைட்டு வந்து தானே இது.
ஆ ஆ நீங்கள் இருந்தீங்களா வரும்போது?
பாப்பா அங்கே ஓ, நாங்கள் இந்த மேலே அந்த அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க கேள்விப்பட்டீங்களா?
ஓ ஓ நான் போயிட்டு வரேன்.
அந்த இடம் நாங்கள் பக்கத்தில் தான் இருக்கோம்.
ஆ, பக்கத்தில் இருக்கீங்க.
ஓ, இது இது
நான் இங்கே அம்புட்டு
எங்கால
அங்கேருந்து வரணும். இது இதெல்லாம் அம்பிட்டுருக்கீங்க. தண்ணி வந்தோடனே இது கொஞ்சம் பாய்ச்சி விட ஒரு மாதிரி தொங்கி இருந்திருக்கு மரத்தில் மூணு ஹவர் போல.
பிறகு கடவுளையா?
ஓ,
நீங்களா?
ஆ
உங்களோட ஒய்ஃபா அவங்க?
இது இது ஆ ஆ
ஆ ஆ
தான் கொஞ்சம் நடக்கிறதுக்கு ஏழுது.
இப்போ மேலே தங்கியிருக்கீங்க? எங்கே தங்கியிருக்கீங்க?
இல்லை இல்லை, நாங்கள் இப்போ மேலே தங்கலை, நாங்கள் போகிறோம் மேலே நுவரெலியா போகிறோம்.
ஆ
நாங்கள் பதுளை போயிட்டு வாரோம்.
சைடாக.
பதுளை மடுல் சீமையிலையும் அங்கேயும்.
ஓ ஓ மாட்டு அப்படி சைடாகும்.
அதுதான் உதவி கவனமா. ஓ பா
எல்லாம் நைட்டில் வந்தது தான்.
நைட்டில் என்ன
ம் ஆ இறங்குது இறங்குது.
அது
இப்போ எங்களுக்கு போன
இவன்
ஒரு ஏக்கர் வந்துட்டு எட்டரை ஏக்கர் நிலம்.
அது? ஆ, எட்டு ஃபுல்லாக போயிட்டா?
உள்ளுக்கெல்லாம் தண்ணி எல்லாம் மண்ணெல்லாம்
ஆ,
தகுதி வந்து
வந்து
இது உள்ள திறக்கல இருக்கு, ஃபுல்லாக மண்ணாக இருக்கும் உள்ளுக்கு.
ஓ, இப்போ மண்ணு நான் எழுத்துட்டேன். சாமான்லாம் போச்சு, கோடிக்கணக்கான சாமான்.
ஆ,
அப்பா சரியான கவலை. என்ன செய்ய?
அது ரொம்ப ஒத்துக்கும் போகாதீங்க.
இந்த பாருங்க, கட்டல் அரைவாசி இருக்கு. அதான் எங்களோட ரூம், எங்களோட ரூம் இந்த அது எங்களோட ரூம்.
ஓ எவ்வளோ இருக்கு அந்த?
இன்னும் இன்னொரு பெரிய கட்டல் இங்கே முன்னால் இருந்துச்சு, பெரிய கட்டல் ஒன்று, அது போயிடுச்சு.
இங்கே பாரு, முன்ன போயிடாடா, இங்கே பாரு.
அது சின்ன கட்டல். இது வந்துட்டு இங்கே எனக்கு இன்ஜினியர் ரூம் ஒன்று இருந்துச்சு பெருசு.
இதா இதுலையா?
ஓ ஓ இன்ஜினியர் இன்ஜினியர் பாருங்க.
இது ரூமா மகளே, பாருங்க பாருங்க.
ஓ இது ரூம். ஓ
இந்த இந்த இருக்கிறது வந்து ரூமாம்.
ஓ
இது வந்து ரூம். இதுனே இன்ஜினியர் ரூம்.
ரூம் இன்ஜினியர் ரூம் ஒன்று நல்லா கட்டிருந்துச்சு.
ஆ
இது அப்படி இந்த அதிர்ச்சிக்கு தான் எங்கட எங்களோட ரூமும் அப்படி அதில் தான் போயிடுச்சு.
கீழால போய்த்து அப்படி பொந்துட்டு போயிது கீழால.
என்ன பாருங்க, நாங்கள் இருந்த ரூம் அது.
இது உங்க ரூம், நீங்கள் இருந்துருவா.
இன்னொரு பெரிய கட்டல் வந்து இது வரைக்கும் இருந்துச்சு.
எவ்வளோ பேருக்கு இது தொங்கல் கட்டணம்? இந்த வேலி தொங்கல்னு
இதுதான் வேலி தொங்கல்.
இது போயிடல தங்கால சரக்குனா சரக்கு.
போகலாம் போகலாம்.
சே உடஞ்சாலும் உடையும்.
இப்போதைக்கு எடுத்துக்கலாம்.
சி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மகளே, இந்த வீட்டு பாதி அப்படியே கொண்டு போய்து மகளே. பா பாருங்க எப்படி இருக்கேன். இதான் நீங்க இருக்கிற ரூம் என்ன?
இந்த கட்டல் துண்டு இருக்கு,
ஓ இந்த அந்த ஓ
அந்த அதில் பெரிய கட்டல் போயிடுச்சு.
ஆ கட்டில்ற தொங்கல் தான் தான் இருக்குனே.
ரொம்ப இது
இந்த பாருங்க மகள், இது வந்து கட்டில்ற தொங்கல். அதுக்குள்ள வந்து இவர் இருக்கிறதாம், இந்த ஐயா வந்து இருக்கிறதாம்.
நானும் எங்களோட வாய்ப்பு தான் இருக்கும்.
ஆ
இப்போ இந்த இன்ஜினியர் இருந்தாரு, அன்றைக்குங்க ஒரு லீவில் போயிட்டாங்க.
அதுலையா?
ஓ
இந்த இது பெரிய
ஆ இதுல
இரு இருபத்தஞ்சி லீவில் போயிட்டார்.
நீண்ட அழகான தாம்பரம். இந்த பாருங்க, அப்படியே
ஆ ஆ
நாலு
பார்த்துக்கிட்டு ஆ ஆ
மகளே, இந்த இந்த இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இன்ஜினியர் இருந்ததாம். அவர் அண்டை கண்ட பார்த்து லீவில் போயிருக்கா பாருங்க.
ஆ
பார்த்துக்கிட்டு இருக்கக்குள்ளேயே இறங்குச்சு.
போயிடுச்சு.
இதுதான் அவருட்டு வாசப்படி கதவு பார்த்துங்க.
வீடியோ எடுக்கலையா நீங்கள்?
எடுத்துருக்கு.
எங்க நைட்டில்
ம்
இருக்கா உள்ளக்குள்ள
எப்படி எடுக்கிறது?
விலங்குகள் எடுக்கல, நைட் தானே
ஆ
ரெண்டு பேரும் இருந்து
இருட்டாச்சே.
ஆ காட்டுங்க, இருக்கா?
உள்ளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இப்படி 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 எடுத்த வீடியோ இருக்குது.
இது திறந்து பார்க்கலையா நீங்கள் உள்ள?
இருக்க இல்லை, அந்த இது சகதி இருக்கு. இப்போ யாராவது ஒரு பாசெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து ஜன்னல் ஒன்று கலட்டி தான் போயிட்டு துப்பராக்கிட்டு அதுக்கு பிறகு மூடணும்.
ஆ திறக்கல. ஆ
சாவிக்காரவங்க திறந்து பார்த்தாங்க, சாவி கொடுத்தோம்.
ஆ ஆ
கதவு வந்துட்டு திறக்கவே முடியல, எல்லாம் மண்ணு நிறைஞ்சு அந்த பாருங்க அது அருதி இருக்கு.
ம் அதான் அந்த வளைஞ்சிருக்கு இந்த ஓரத்தால்.
ஆ அந்த நாக்காளி மட்டும் மேலே தெரியுது.
ஆ அந்த சகதி வந்து நின்று
ஆனால் இன்ஜினியர் தப்புனது உண்மையிலே ஒரு கடும் தப்பு உண்மையிலே இன்ஜினியர்.
ம்
ஏண்டா அவர் ஆ ஓ இருபத்தேழாந்தேதி நடந்திருக்கு மகளே.
இருபத்தஞ்சு போனார், இருபத்தி ஏழு தானே அது நடந்தது. உட்காரு. மரக்கட்டைகள் போட்டு அந்த பெரிய போக்கு இருக்கு.
ஓ ஆ
இப்போ அந்த போக்கு இருக்கிறது தான் மெயின் இதுக்கு போன விஷயமே.
ஆ
அப்படி ஒரு பாதிப்பு.
ஆ
இது எட்டரை ஏக்கர் முழுமையான இடம்.
அப்புறம் அடுத்து மேலே ரோட்ல இருந்து வந்து
ம்
இந்த எட்டரை ஏக்கரும் பாதிச்சிருச்சு.
ம்
இப்போ இந்த புதுசாக கட்டுனாங்க, பண்ணி ஆறு ரூம் கட்டினாங்க,
அப்படி நாங்கள் இது உள்ளுக்கே தான் இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு விஷயமும்.
ம் ம் ம்
அதுவும் பெரிய பாதிப்பு. அதுவும் இப்போ எடுக்கிறதுக்கு
எனக்கு இது அந்த இன்ஜினியர் இருந்தாண்டா உண்மையிலே ஒரு புண்ணியம் செஞ்சு
ஓ
நீங்கள் பார்க்க மாட்டீங்க.
உண்மையில அவர்.
அந்த அந்த ரூமை காட்டுங்க பாப்பா, பாருங்க அவ்வளோ அழகான ரூம்.
இப்போ யாரும் நம்ப மாட்டாங்க அங்கனைக்கு ஒரு ரூம் இருந்துச்சுன்னு சொன்னாலும் தெரியாதவங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ இருக்குதான் ஒரு ஃபோட்டோ தான் உங்கள்கிட்ட.
இருக்குது.
ஆ
அவர் அப்படியே ஒரு சாமான் எடுக்கலை, லீவுக்கு போயிட்டு எங்களுக்கும் தெரியாது தானே
சரி, எங்க எல்லாம்
ஆ
இது வரும்னு தெரியாது தானே.
சரியாக நடந்தது இரவு ஒரு மணி ஒரு மணிக்கு தானே.
ஆ
அவர் இப்போ போயிட்டு திரும்ப வந்தால் உடுத்தா கூட இந்த எது போட்டு போயிருக்க உடுப்பு மட்டும்தான். அவர் இப்போ வருஷ கணக்கில் இங்கே இருந்துட்டார் தானே.
ஆ
எல்லாம் கட்டுறதுக்கு சகலமாக புடியெல்லாம்.
அவர் டாக்குமெண்ட்லாம் போயிருக்கு அப்படியே.
ஓ எல்லாம் போயிடுச்சு.
ஆ இல்லை பனியை வச்சுருந்தாரு, அதில் கொஞ்சம்
ஐயோ
கொஞ்சம் இருந்துச்சு, மற்றபடி நிறைய
தப்பிச்சிச்சு.
ம்
பயில் அது இதெல்லாம் போயிருச்சு.
ம் இப்போ நாங்கள் இந்த
சரி, அது போனால் போட்டும். அவர் இரவு ஒரு மணிக்கு நடந்தீங்கன்னா
அது சரி, நம்ம இருக்கோமே உயிரோட.
ஆ
ஓ ஓ
அவர் வந்து தூங்கியிருப்பார். அதோட அப்படி போயிருப்பார் அவர். யோசிச்சு பாருங்க.
அந்த ரெண்டு நாளாக நடந்ததே இரவு ஒரு மணி ஒரு மணி தான்
இரவு ஒரு மணி ஒரு மணி ஒரு மணி.
ஆ
நடந்தது.
இது மட்டும்தான் எட்டு நாற்பத்தஞ்சு ஒம்பது மணிக்கு
சரி, நீங்கள் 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 சொல்லுங்கம்மா.
ஒம்பது மணிக்கு இடையில தான்
நீங்கள் மாட்டுன்னு சொல்லல அப்படி இந்த காயமெல்லாம்
அந்த காயமெல்லாம் அதில் பட்டது தான்.
இங்கே பாருங்க, இந்த இருக்குண்ணே.
அந்த காயமெல்லாம் அதில் பட்டது தான். ம் எல்லாம் முதுவெல்லாம் இந்த
பட்டு முதுவெல்லாம் அடிபட்டது.
ஆ, இந்த இருக்கா வேணே.
துண்டெல்லாம் தான் கொஞ்சம்
ஆ ஆ
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, முதுவெல்லாம் அடிபட்டு.
இந்த துண்டெல்லாம்
என்ன நடந்து சொல்லுங்க.
இப்போ நடந்தது என்னன்னு கேட்டால் முழுமையாக
இங்கன்னா இந்த மேலே உடஞ்சிருக்கே.
ஆ ஆ ஆ
கொஞ்சம் நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டால் அன்றைக்கு மழை இல்லை, மூணு நாள் மழை இல்லை.
ஆ ஆ
அந்த போக்கில் தண்ணி மட்டும் க கலங்கி வந்துச்சு.
முன்னங்கிட்டு இருக்க கூட மழை வந்தால் பயமாக இருக்கு.
ஓகே. ஆ ஆ
சரிங்களா? அப்போ நாங்கள் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு முன்னுக்கு இது நாங்கள் அங்கே போயிட்டோம்,
மணி இதில் இருக்க
ஆ
கீழே ரூமுக்கு இதில் இருக்க வேணாம்னு சொல்லி.
வேணான்ட்டான்.
அப்போ அந்த ஒரு ஓ ச கத்துற சத்தம் கத்துற சத்தம் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க கத்துற சத்தம்.
எப்படி? ஆ
தொட்டார்னு விழுந்து வாகனம் தான் விழுந்து.
அந்த நேரம் நாங்கள் வச்சு இன்னைக்கு இந்த மண்ணெல்லாம் இப்போ தான் நிறச்சிருக்கு.
ஆ
இன்னைக்கு வாகனம் ஒன்று போயிடுச்சுன்னு சொல்லி மேலே ஒடியாரோம்.
ஆ
ஒடியாந்தோடனே இதில் ரெண்டு ஏழு பேர் அப்படியே அமுங்கிட்டாங்க.
ஆ
அந்த நேரத்தில் ரெண்டு பேர்த்த உடச்சி எடுத்துட்டாங்க கூரையை கழட்டி.
ஆ ஆ ஆ
அப்போ எங்கிட்ட லொரி ஒன்று இருந்துச்சு. அப்போ லொரியை கேட்டாங்க, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறது.
ஆ
அப்போ நான் டக்குன்னு இப்போ லொரி சாவி பண்ணி இருந்துச்சு. ஆனால் அம்மா மேலே வந்துட்டாங்க.
இவங்க ஆ
ஓ
ம் நான் இங்கனே
ஆ
நான் இந்த இந்த
வந்தேன்.
ஆ ஓ
இவங்களோட உயிரை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லி நான் லொரியை எடுத்துக்கிட்டு மேலே போயிட்டு ரெண்டு நிமிஷம் போகலைங்க, அந்த மழை அப்படியே வந்துருச்சு. கல்
மேலே உள்ள மலை
ஆ ஆ
மண்ணெல்லாம் பிறண்டு. அப்போ அந்த ரெண்டு பேர் மட்டும்தான் எடுக்க கிடச்சி, மற்ற அஞ்சு பேர் அப்படியே முழுகிட்டாங்க. அப்போ அது இது என்ன செஞ்சு, இது இதுக்கு தெரியாதே, இது நான் கண்டேன்.
ஆ ஆ
திரும்ப இது மேலே வரத்துக்குள்ளே அந்த இது வந்து அடிச்சிருச்சு சகதி அடிச்சு அப்படி ஒரு மூணு ஹவர் போல்
ஆ மூணு மணி தால இருந்தீங்களா?
ஓ
ஒம்பது மணிக்கு நடந்துருச்சு.
நீங்கள் தா மூடுபட்டுதா உங்க காலெல்லாம்?
என்ன எடுக்கக்குள்ள
காலெல்லாம் மூடுபட்டுதா?
உடம்பே வெறும் சவுதி மட்டும்தான் நிறைஞ்சிருந்து.
அது ஒரு புடி புடி பிடிச்சிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. எனக்கு ரூம் இருக்குது,
குடி அந்த அங்கிட்டு தான் அந்த ரூம்
இல்லை உங்களுக்கு எவ்வளோ தூக்கு வந்தது மேலே மண்?
வந்து இப்படி மேலே இருந்து எல்லாம் இடுப்பு கிடுப்பு எல்லாம் எடுத்து ஒன்றும் எடுக்கிறதுக்கு இல்லை.
ஆ
முகமெல்லாம் சகதி.
அப்படித்தான் இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த சவுதி
மோமெல்லாம்
ஆ
கொஞ்சம் அப்படி இதாக ஆவி வரக்குள்ள அங்கே ஒரு மரம் இருக்குது.
ம்
அந்த மரத்தில் பாஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் பெரிய தண்ணி வந்துச்சு இதில்.
ம் தண்ணி வந்துச்சு ஃபுல்லாக.
ஆ அந்த நேரமெல்லாம் நான் மரத்தில் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
மரதான் இருந்தீங்க.
ஆ அப்போ இவங்களுக்கும் யாருக்கும்
கடைசியாக தான் உங்களை கண்டவங்க.
இப்படித்தான் நாங்கள் மேலே இருந்து சத்தம் வைக்கிறோம், இதுக்கு கேட்டிருக்கு.
சத்தம் இல்லை, ஒருத்தர் இல்லை. எல்லாம் தண்ணி துரத்திக்கிட்டு போயிட்டு எல்லாம் புறகாசுக்கு அவ்வளோ பேரும் ஓடி இவர் போயிட்டு ஆளுங்க தங்கின இடமெல்லாம் இவர் ரெண்டு மணி மட்டும் தேடி இருக்காரு.
ஆ ஆ மரத்தில் இருந்தீங்க நீங்கள்.
நான் இங்கே தான் இருக்கேன். ஆமாம், மொத்தம் சவுதிக்கெல்லாம் அம்புட்டேன், அடிபட்டேன் எல்லாம்.
ம்
இப்போ ஒன்றுமே செய்ய முடியல, செத்து போயிடுவோம் அப்படின்னு சுவர் வந்துருச்சு எனக்கு.
உங்களுக்கு அப்படி என்ன வந்துட்டு? ஆ ஏன்னா அந்த வார வரத்தை பார்க்க என்ன இருட்டு தானே, இருட்டுண்ணே, கரண்ட் இல்லை.
ஆ மே க இது அந்த ஆ இருட்டு கரண்டெல்லாம் அந்த நேரத்துக்கு பட்டு பட்டுன்னு எல்லாம் போயிட்டு
ம் லைட்டும் இல்லையா உங்க கையில்?
ஒன்றுமே இல்லை. நான் ஜேசி ஒன்று எடுக்கிறதுக்கு தானே இப்படி மேலே ரோட்டுக்கு போகிறதுக்கு தான் வந்தேன்.
ஆ
லோரி அங்கிட்டு போயிருச்சு. அங்கேருந்து இந்த கல் மண்ணுக்குன்னு எல்லாம் சேர்த்து தண்ணியோடு வந்து அடிச்சிருச்சு.
ம் ம்
அங்கன இருக்க கதவு புடி ஒன்று அந்த பாருங்க, அந்த மரத்துக்கிட்ட இருக்குது ரூம்ஸுங்க.
ஆ ஆ
அதில் உள்ள புடி கொஞ்சம் பலனாக இருக்கும். அந்த புடியை பிடிச்சிட்டு நில மேலே கால் தூக்கி வச்சு இந்த கையும் நிலையில அமுத்தி அப்படியே நின்றேன் பேசாமல்.
ம் ம்
சத்தம் போட்டுக்கிட்டு தான் யாருக்கும் யாரையும் சொல்லியும் குறை இல்லை.
என்னோட கூப்பிட்டீங்க?
கத்துறேன், என்னன்னு வந்துச்சோவா அப்படி நினை நினைவு வந்தாலாம் பிள்ளைங்கெல்லாம் நினச்சி கத்துறேன், இவரையும் காணோம், என்னாச்சோ தெரில அப்படின்னு மேலும் கடவுளை வேணும்.
ஆ. ம். ம்.
நாங்கள் வந்து கிறிஸ்டின் தான்.
ம்.
சொன்ன ஏழு இருந்தால் நீங்கள் காப்பாற்றுங்க, எவ்வளோ வேதனைப்பட்டீங்கப்பா, நீங்கள் காப்பாற்ற முடிஞ்சால் உங்களுக்கு சித்தமாக இருந்தால் என்னை காப்பாற்றுங்க, இல்லாட்டி போகிறதா இருந்தால் கொண்டுக்கிட்டு போயிருங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு சின்ன சத்தம் இல்லாமல் அப்படியே அந்த தண்ணி அப்படியே நின்றுச்சு.
திடீர்னு நின்று
ம்.
நின்ற கைக்கு பாஞ்சிட்டேன் எங்கிட்டு.
ம்.
பாஞ்சி தான் மரத்தில் ஏறி மரத்துக்கு வந்து நிற்கிறக்குள்ள தான் பெரிய வெறும் கடல் மாதிரி தண்ணி அந்த பாருங்க அந்த உயரத்துக்கெல்லாம் வந்து அடிச்சுட்டு போயிருக்கு.
மருத்துவர் நீங்கள் எந்த உயரம்?
அந்த ரோட்டு உயரம் இருக்குது, அதில் பனி பனியைத்தான் நம்பிட்டது.
அந்த ரோட்டு உயரத்துக்கு வந்ததா? ஐயா.
இங்கே இருந்திருந்தா கூட எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
ம்.
நட்டு இங்கிட்டு மரம் இல்லாத அங்கிட்டு மரம் இல்லாத அந்த மரத்துக்கிட்ட அந்த பனி மரம் இருக்குது, அந்த ரூமில் தானே இருந்தேன்.
ம். அப்போ ரோட்டால ஃபுல்லாக தண்ணி தானே ரோடுக்கு?
என்ன தண்ணின்னு சொன்னால் அந்த என்ன சொல்கிறது,
ரோட்டெல்லாம் எடுக்கிறதுக்கே இல்லை.
சரிதான் இரா, அந்த தண்ணி அப்புறம் ரோடால் அப்படி வந்துருக்குடா.
ஆ ஆ ஆ
சைட்டில் கட்டு தானே அவங்கள்ட்ட வழிஞ்ச அப்படி ரோடாலே வந்திருக்குன்னு
அந்த அஞ்சு
இல்லை
பாய்க்கால் மாதிரி.
பேர் இதில் வீடியோ இருக்குது பாருங்களேன், தண்ணி வந்து
வீட்டு மேலே வந்து அந்தங்கண்ணா இறந்து போயிட்டாங்களே
ஓ.
மற்றது அந்த இருக்குது.
பீரியல் இருக்கா?
அந்த இப்போ என்ன செய்வோம், அந்த பொறிவானம் வானம்
ஓ.
அந்த மாதிரி
பெருமை அந்த மாதிரி தான் கல்லெல்லாம் வந்து மேலேருந்து வீசப்படும்.
மேலே இருந்தா?
ஆ அந்த அவங்களோட மூடி அஞ்சு பேரை மூடிட்டு அதுலேருந்து அப்படி கல் அப்படி பொறிவான மாதிரி வந்து அடிக்குது.
ம்.
இப்படி இப்படி கல்லெல்லாம் அப்படி அப்படி
இந்த ரோட்டில் ரெண்டு
இந்த பாரு, இந்த எவ்வளோ வந்து அதான் இந்த மண்ணெல்லாம் இப்போ எங்கேருந்து வந்திருக்குன்னு.
சத்தம் அப்படி. ஆ பனியை பனியும் நிறைஞ்சு, பனியும் ஒரு பில்டிங் இருக்குது, அது நிறைஞ்சு.
இங்கன்னு மட்டும் இல்லை, பனியே கெஸ்ட் அங்கே இறுதி போயிட்டு
ம். கீழே போய் தானே
ம் இருக்கு.
ஏதோ புண்ணியம் செய்திருக்கீங்க என்ன?
ஆ சாமான் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் போயிருச்சு. பெரிய கட்டில் போயிருச்சு.
அதெல்லாம் போய். ம்.
எங்கிட்ட சப் புது புது சப்பாத்து செருப்பு, கொஞ்சம் உடுப்பு
ம்.
ம் எதுவுமே
எல்லாம் எங்களோட ரூமில் போயிடுச்சு.
அதை விடுங்க, அது வாங்கலாம்,
போயிட்டு ஒதுங்கிச்சு
ஆ
அதெல்லாம் வாங்கலாம், உயிர் இதுக்கு தானே.
வந்து தான் உயிர்.
தப்பிச்சு தானே, அது போதும்.
அது அதான் அதான். சரி ஐயா, கவனமாக இருங்க, நாங்கள் விழிக்கிறோம் ஐயா.
சரி, ரைட் ரைட்.
சரி ஐயா, ஓகே.